வெத்தலை செடி வீட்டில் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்ங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எப்படி நடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வெத்தலை செடி நடும் பொழுது அது கூட நம்ம ஏதாவது ஒரு இணை செடி நடணும். அப்போ தான் அது நல்லா க்ரோத் ஆகி நல்லா வளரும். அதுக்காக தான் நாங்கள் நந்தியார் வெட்டை வச்சுருக்கோம். இது வெத்தலை செடி பார்த்திங்கன்னா 20 இயர்ஸாக நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம் அந்த மழைக்கு. இப்போது பாருங்கள், இதோட வேர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். 20 இயர்ஸ் ஆச்சு இதோட வேர். இதுலேருந்து நிறைய வெத்தலை கிடைக்கிது நமக்கு. இப்போது மழை வந்தனால கொஞ்சம் நாங்கள் வெட்டிட்டோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் கோவில் கொண்டு போவோம். சனிக்கிழமையானால் ஆஞ்சநேயர் கோவில் கொண்டு போவோம். சங்கடகர சதுர்த்தி கோவில் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் வீட்டில் நம்ம காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வெத்தலை டெய்லி சாப்பிட்டா ரொம்ப நன்மைகள். அப்புறம் ரசத்தில் கூட இது வெத்தலை ஒன்று டெய்லி நான் போட்டுருவேன் ரசம் வைக்கும்போது. நல்லா எல்லா தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாம் நமக்கு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வெத்தலை செடி நடுங்க வீட்டில். ஏன்னா மகாலட்சுமி குடி இருக்குது வீட்டில். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் போர்ட்டிகோலே முன்னாடி நாங்கள் வச்சுருக்கோம். அதனால ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்குது. நம்ம துளசி எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி வெத்தலையும் நம்ம பாதுகாத்தா நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் நடலாம். ஒவ்வொருத்தரும் வெத்தலை வீட்டில் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. நம்ம பார்த்திங்கன்னா சீதா தேவி அசோகவனத்தில் இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து அவர் தூது வருவார் இல்லையா, அப்போ வந்து அவருக்கு மாலையாக வெத்தலை தான் போட்டாங்க. அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு வெத்தலை கொடி போடுறோம். அவங்க அப்படியே அந்த கொடியை கட் பண்ணி ஆஞ்சநேயருக்கு மாலையாக போட்டாங்க. அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டால் நமக்கு காரியம் எது நடந்தாலும் நினச்சாலும் நமக்கு அது வெற்றியை கொடுக்கும். நான் மோஸ்ட்லி வந்து இது கோவிலுக்காக தான் வச்சுருக்கேன். நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்திருக்கு. இப்போ நந்தியார் வட்டியும் நிறைய பூ இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கோம். அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வெத்தலை செடி வீட்டில் வச்சு பயன்பெறுங்க.
சப்ஸ்கிரைப்.